Hello friends, welcome to NIVISHA_samayal. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு lunch box recipe நம்ம இன்றைக்கி செய்யலாம். Carrot rice. Carrot rice செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அது கூடவே கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நீங்கள் வேர்க்கடலைக்கு பதில் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கொஞ்சம் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே நான் 2 கேரட் துருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். துருவிய கேரட்டை இது கூட சேர்த்துக்கலாம். கேரட் துருவல் சேர்த்துட்டு அது கூட நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த ரைஸுக்கு, கேரட் ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை கொஞ்ச நேரம் வதக்கிட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, கொஞ்ச நேரம் வதக்குனா போதும். கொஞ்ச நேரம் வதக்கிட்டு சாதம் வடிச்சிட்டு நான் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதத்தை இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய கேரட் ரைஸ் இப்போது ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.